விஜய் டிவியில் பல சின்ன திரை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் திவ்யதர்ஷினி என்கின்ற டிடி. இவர் தனுஷின் பவர் பாண்டி படத்திலும் ஜிவி பிரகாஷ் நடித்த சர்வம் தாளமயம் படத்திலும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதே போல அதர்வா மணிகண்டன் நடித்த மந்தகம் என்ற வெப்தொடரிலும் இவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். தொகுப்பாளினி டிடிக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு ஸ்ரீகாந்த் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சில கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்தும் பெற்றனர். அதன் பின் ஒரு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வரும் டிடி முன்னணி நடிகர்களின் திரைப்பட நிகழ்ச்சிகளை தற்போது தொகுத்து வழங்கி வருகிறார். இதற்கிடையில் படங்களிலும் நடித்து இணையத்தில் ஆக்டிவாக இருந்து சில பதிவுகளையும் பகிர்கிறார். தற்போது இதுவரை இல்லாத கவர்ச்சியில் சேலையில் மயக்கும்படியான போஸ் கொடுத்து ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார் டிடி. இந்த சேலையில் பார்க்கும்போது பளிச்சென்று தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமாக போஸ் கொடுத்திருப்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அட, இது நம்ம டிடியா, இது என்ன இந்த மாதிரிலாம் வர வர போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் கமெண்ட்டில் பதிவிட்டு வராங்க. டிடியோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.